சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் அருளாசிகளோடு மதுரை ஞானசபையிலிருந்து வெளியிடப்பட்ட ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்கள் எழுதிய ஞானம் தரும் நன்னெறி கதைகள் என்ற புத்தகத்திலிருந்து இன்று நாம் பார்க்கவிருப்பது ஏழாவது கதை, நம்பிக்கை வேண்டும். ஸ்ரீரங்கப்பட்டணத்தின் அருகில் ஆலமரக்காடு என்ற ஓர் இடம் இருந்தது. அதில் வனவாசர் என்ற குருவானவர் தனது சீடர்களுக்கு யோகத்தையும் கலைகளையும் செயல்முறையில் சொல்லிக் கொடுத்து வந்தார். எல்லோரும் நல்ல முறையில் பயின்று வந்தார்கள். குரு சாதாரண மனிதரை போல் இருந்ததால் ஒரு சில சீடர்களுக்கு குருவின் மகாத்மியம் புரியாமல் இருந்தது. குருவிடம் ஏதோ ஒரு சக்தி இருக்கின்றது என்று மட்டுமே அவர்களால் அனுமானிக்க முடிந்ததை தவிர முழுமையாக அவரை அறிய முடியவில்லை. அதிக நேரம் சீடர்களை வேலை செய்ய சொல்லுவார், உணவு சமைக்க சொல்லுவார், காட்டுக்குள் போய் விறகு வெட்ட சொல்லுவார். ஆனால் ஒரு நாள் கூட வேதங்களையோ புராணங்களையோ பற்றி பேசியது கிடையாது. ஞான சம்பந்தமான எந்த ஒரு பேச்சையும் அவர் பேசுவதுமில்லை. எப்போது பார்த்தாலும் வேலை செய்ய சொல்வதை தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்டார். சீடர்களில் ஒருவன் பெயர் திருக்குமரன். அவன் புதிதாக வந்திருந்தான். சாமானியமாக அவனுக்கு அவர் மேல் நம்பிக்கை ஏற்படவில்லை. இருந்தாலும் பூமியே குரு உயர்ந்தவர் என்று சொல்கிறது, அதனால் இருப்போமே என்று இருந்தான். ஒரு சமயம் திருக்குமரனுக்கு அவனது ஊருக்கு போவதற்கும் உறவுகளை பார்ப்பதற்கும் வாய்ப்பு கிடைத்தது. குருவிடம் சொல்லிவிட்டு கிளம்பினான். ஊருக்கு போனவுடன் உறவுகளின் பாசத்தில் மெய் சிலிர்த்து போனான். அவனை பார்ப்பவர்கள் எல்லாம், ஏன் இப்படி மெலிந்து போய்விட்டாய்? உனது நண்பன் ராமனும் தான் ஒரு குருமடத்தில் சேர்ந்திருக்கின்றான். அவன் நன்றாகவே இருக்கிறான். தற்போது நிறைய விஷயங்களை பற்றி பேசுகிறான். உனக்கு மட்டும் என்ன வந்தது? நல்ல குரு கிடைப்பது பாக்கியம்தான். அந்த வகையில் ராமன் பாக்கியசாலிதான் என்றார்கள். இவனுக்கு ஒரே வெட்கமாகி போய்விட்டது. நாம் ஏமாந்து போய்விட்டோமா? இல்லையே, நமது குருவிடம் உயர்வு இல்லாமலா அவ்வளவு சீடர்கள் இருக்கிறார்கள் என்ற இரண்டு மனதோடு குழம்பி போய்விட்டான். அன்று இரவு அவன் தூங்கும்போது ஒரு முடிவெடுத்தான். நாளை காலையில் எப்படியாவது தனது நண்பன் ராமன் இருக்கும் குருமடத்திற்கு சென்று அவனை பார்த்து விபரம் கேட்க வேண்டும் என்று முடிவு செய்தான். பொழுது விடிந்தது. திருக்குமரன் ராமனின் குருமடம் இருக்கும் திசை நோக்கி நடந்தான். அந்த ஊரின் கடைசியில் நல்ல கோட்டை சுவர் போல் கட்டப்பட்ட வளாகத்திற்குள் குருமடம் இருந்தது. உள்ளே நேர்த்தியாக இருந்தது. பூச்செடிகளும் மரங்களும் மிகவும் நேர்த்தியாக இருந்தது. கோவில், குளம், தியான மண்டபம் என்று வெகு சிறப்பாக காட்சியளித்தது. திருக்குமரன் அசந்து விட்டான். தான் தவறு செய்துவிட்டதாக உணர்ந்தான். அங்குள்ள ஒரு நபரை விசாரித்து முடிவில் ராமனை சந்தித்தான். ஊர்க்காரர்கள் சொன்னது போல் ராமன் நன்றாகவே இருந்தான். இவனை பார்த்ததும் மிகுந்த சந்தோஷத்தில் உபசரித்து குருமடத்தில் உள்ள அன்னசாலைக்கு அழைத்து சென்றான்.
வயிறு நிறைய திருக்குமரன் சாப்பிட்டான். ராமனிடம் பேசும்போது அவனது சொற்களில் வேதங்கள் பளிச்சென்று தெரிந்தது. திருக்குமரன் தான் தவறான குருவிடம் சேர்ந்து கஷ்டப்பட்டு விட்டதாகவும், ஒருவேளை சாப்பாடு கூட சரியாக இல்லாமல் அதிகம் வேலை செய்ததாகவும், அங்கே எந்த கல்வியும் வாய்மொழியாகவோ போதனையாகவோ சொல்லித் தருவது கிடையாது என்றும், தியான மடம் அன்னசாலை எதுவும் இல்லை என்றும், மொத்தத்தில் தான் ஏமாந்து போய்விட்டதாகவும் ராமனிடம் கூறினான். ராமனும் அவனுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு, இனிமேல் நீ அங்கே போக வேண்டாம், என்னுடனே இங்கேயே தங்கிவிடு, என் குருவிடம் உன்னை அழைத்து போகிறேன் என்று சொல்லி அவரிடம் அழைத்து சென்றான். அவரும் ராமனிடம் எல்லா விபரங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டார். பின்பு ராமனிடம் திருக்குமரனை நன்கு கவனித்துக் கொள்ளும்படியும் நேரத்திற்கு சாப்பாடு கொடுக்கும்படியும் கேட்டுக்கொண்டார். ஒரு வாரம் கழிந்தது. நல்ல உணவு, உடை, இருப்பிடம், தினமும் மாலை வேளைகளில் குருவின் போதனை என்று பிரமாதமாக இருந்தது. அன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் குருவானவர் கட்டிலில் அமர்ந்திருக்க சீடர்கள் எல்லோரும் எதிரே அமர்ந்து அவரது போதனையை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சிறிது நேரம் போதனை செய்துவிட்டு, நாளை நாம் எல்லோரும் மிக முக்கியமான ஒரு இடத்திற்கு போக வேண்டும், உணவு ஆடைகள் எல்லாம் தயார் செய்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டார். எல்லோருக்கும் ஒரே மகிழ்ச்சி. சுவாமி நம் எல்லோரையும் எங்கோ ஒரு அதிசயமான இடத்திற்கு அழைத்து செல்ல போகின்றார் என்று அதிகாலையிலேயே தயாராகிவிட்டார்கள். உணவுகள் மதிய வேளைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு எல்லோரும் கிளம்பினார்கள். திருக்குமரனுக்கு ஒரே சந்தோஷம்தான். நடக்க ஆரம்பித்தவர்கள் கிட்டத்தட்ட பதினைந்து மைல் தொலைவு நடந்து களைத்தார்கள். மதிய உணவும் சாப்பிட்டு முடிந்துவிட்டது. மாலை வேளையும் வந்துவிட்டது. குரு சொன்னார், இன்னும் ஐந்து மைல் தொலைவில் தான் நாம் செல்லும் இடம் உள்ளது என்று நடந்து கொண்டே இருந்தார். இருட்டிவிட்டது. இருந்தாலும் இரவு வெகு நேரம் நடந்து ஓரிடத்தில் அமர்ந்தனர். குரு அனைவரையும் இங்கேயே படுத்துக் கொள்ளுங்கள், நாம் சென்று சேர வேண்டிய இடம் அருகில்தான் உள்ளது, காலையில் எழுந்து போய்விடலாம் என்றார். எல்லோரும் ஆங்காங்கே நடந்து வந்த களைப்பில் படுத்துவிட்டார்கள். பொழுது விடிந்தது. அழகான வனத்திற்குள் பறவைகளின் ஒலி ரம்யமாக இருந்தது. எல்லோரும் ஆனந்தமாக எழுந்தார்கள். திருக்குமரன் கண் விழித்து பார்த்தான். அழகாக இருந்தாலும் அவனுக்கு ஏற்கனவே பரிச்சயப்பட்ட இடம் போல் இருந்தது. ஒரே யோசனையில் இருந்தான். குரு அனைவரையும் வாருங்கள் போகலாம் என்றார். பத்தே நிமிடத்தில் நாம் சென்று சேர வேண்டிய இடத்திற்கு போய் நாம் நம் காலை கடன்களை முடித்துக் கொள்ளலாம் என்றார். பத்தே நிமிடத்தில் திருக்குமரன் ஏற்கனவே இருந்த ஆலமரக்காடு ஆசிரமம் வந்துவிட்டது. குருமடத்தின் அருகில் சென்ற ராமனின் குரு தனது இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி வனவாசரின் குடிசையை நோக்கி வணங்கினார். சீடர்களை எல்லாம் அவ்வாறே வழிபட சொன்னார். எல்லோரும் வழிபட்டார்கள். ஆனால் திருக்குமரன் மட்டும் நெளிந்து கொண்டிருந்தான். பின்பு சிறிது தூரம் நடந்து உள்ளே குருமடம் அருகில் போகும்போது வனவாசரின் சீடர்கள் நான்கைந்து நபர்கள் ஓடி வந்தார்கள். சுவாமி, தாங்கள் யார் என்று கேட்டார்கள். பிள்ளைகளே, நான் உங்களது குருவின் உதவாக்கரை சீடன் வந்திருக்கிறேன் என்று கூறுங்கள் என்றார். அவருடன் வந்த சீடர்கள் எல்லோரும் கண்களை விழித்து நின்றார்கள். திருக்குமரனுக்கு மட்டும் இதயம் அதிகமாக துடித்துக் கொண்டிருந்தது. ராமன் திருக்குமரன் மற்றும் மற்ற சீடர்களையும் அழைத்து வனவாசரின் சீடர்களை காண்பித்து, இவர்கள் எல்லாம் எனது தெய்வத்தின் பிள்ளைகள், இவர்களை வணங்குதல் நமது கடமை, எல்லோரும் அவர்களை வணங்குங்கள் என்றார். எல்லோரும் வணங்கினார்கள். திருக்குமரன் மட்டும் ஏதோ பெரிய தவறு செய்துவிட்டது போல் நாணி குனிந்து கொண்டான். பின்பு வனவாசரின் சீடர்கள், சுவாமி, தாங்களும் தங்களது சீடர்களும் காலை கடன்களை முடியுங்கள், நீங்கள் வருவீர்கள் என்று சுவாமி முன்கூட்டியே அறிந்து உணவுகளை ஏற்பாடு செய்ய சொல்லியிருக்கிறார். எல்லாம் தயாராக இருக்கிறது, வாருங்கள் என்றார்கள். எல்லோரும் கலைந்து போனார்கள். திருக்குமரன் மட்டும் அசையாமல் நின்றான். வனவாசரின் சீடர்கள் திருக்குமரனை பார்த்து, என்ன குமரா, ஊருக்கு போய்விட்டு இவர்களுடன் வருகிறாய்? பரவாயில்லை, உன்னை சுவாமி தேடினார்கள், இன்று வருவாய் என்றும் சொன்னார்கள். சரியாக வந்துவிட்டாயே என்று கூறினார்கள். தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு காலை கடன்களை முடித்துவிட்டு எல்லோருடனும் சாப்பிடப் போனான் திருக்குமரன். அவனுக்கு தெரியும் காலையில் பழைய சோறுதான் கிடைக்கும் என்று. ஆனால் புதிய குருவோடு வந்த சீடர்களுக்கு தெரியாது என்பதால் சாப்பிட வந்தவர்கள் பழைய சாதத்தையும் ஊறுகாயையும் பார்த்து முகம் சுளித்தார்கள். ராமனின் குரு வேகமாக வந்து பழைய சோற்றை தட்டில் போட்டு ஊறுகாய் வைத்து ருசித்து சாப்பிட்டார். அவரே சாப்பிடும் பொழுது நாமும் சாப்பிடுவதுதான் சிறந்தது என்று எண்ணி எல்லோரும் சாப்பிட்டார்கள். சிறிது நேரத்தில் அங்கிருந்த ஓலை குடிசைக்குள் இருந்து வனவாசர் வெளியே வந்தார். ராமன் மற்றும் திருக்குமரனோடு வந்த குரு அவரது பாதத்தில் சாஷ்டாங்கமாக வீழ்ந்து வணங்கினார். வனவாசரும், என்னடா உதவாக்கர இந்த பக்கம் என்று கேட்டார். சுவாமி, தங்களை தரிசித்துவிட்டு எனது பிள்ளைகளுக்கெல்லாம் உங்களின் ஆசியை பெற்று செல்ல அழைத்து வந்தேன் சுவாமி என்றார். உதவாக்கர, இன்னும் திருந்தவில்லையா நீ? உன் பிள்ளைகள் என் பிள்ளைகள் என்ற பேதம் ஏனடா என்று திட்டினார். போடா, போய் மடத்துல கட்டியிருக்கிற மாடுகளை அவிழ்த்து விட்டு நீயும் பிள்ளைகளும் சேர்ந்து குளிப்பாட்டுங்கோ என்றார். உடனே நல்லது சாமி என்று எல்லா சீடர்களையும் அழைத்து கொண்டு போய் மடமடவென வேலைகளை செய்ய ஆரம்பித்தார். சீடர்கள் எல்லோரும் அவர் பின் போய் வேலை பார்த்தாலும் ஒருவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. பசுமடத்தில் உள்ள மாடுகளை குளிப்பாட்டிக் கொண்டே பேசினார். இவர்தான் எனது குரு, எனது தெய்வம், எனது தாய் தந்தை எல்லாம்.
என்னுடன் இருந்த சீடர்களிலேயே மிகவும் முட்டாள் நான் தான். அவர் சொல்வதை எதையும் அரைகுறையாகவே புரிந்து கொள்வேன். அதனால் அவர் என்னை உதவாக்கரை என்றே கூப்பிடுவார். இன்று நீங்கள் எல்லோரும் புண்ணியம் செய்தவர்கள், அவரை தரிசித்து விட்டீர்கள். நமக்கு எஞ்சியுள்ள பாவம் கர்ம வினைகள் எல்லாம் போக வேண்டும் என்பதற்காகவே இன்று பசுவை குளிப்பாட்டுங்கள் என்று சொல்கிறார். பசுவை குளிப்பாட்டுங்கள் என்பதன் அர்த்தம் மிகவும் உயர்ந்தது என்று தனது குருவை பற்றி பெருமையாக பேசினார். மேலும் அவர் வேலை செய்ய சொன்னால் போதும், எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். பால் பழம் அமிர்தமாக இருந்தாலும் கூட பகவானின் இருப்பிடத்தில் நாம் சாப்பிட்ட பழைய சோற்றுக்கு அது ஈடாகாது. அத்தனை நோயும் தீரும் என்று பேசி புகழ்ந்தார். அன்று முழுவதும் வேலையும் பக்தியுமாக இருந்த குரு மாலை வேளை வந்ததும் தங்களது சீடர்களை எல்லோரும் தயாராகுங்கள், சுவாமியிடம் விடை பெற்று செல்லலாம் என்றார். எல்லோரும் கை கால்களை சுத்தம் செய்துவிட்டு ஒன்று கூடினார்கள். ராமனை அழைத்து வந்த குரு வனவாசரிடம், சுவாமி விடை கொடுங்கள், போய் வருகிறோம் என்றார். வனவாசரும் போய் வாருங்கள் என்றார். எல்லோரும் சாஷ்டாங்கமாக வீழ்ந்து வணங்கினார்கள். அனைவரும் எழுந்து நடக்கும் பொழுது திருக்குமரன் மட்டும் தயங்கி கடைசியாக நின்றான். டேய், நீ எங்கடா போற? குடிசைக்குள்ள போய் கட்டிலை எடுத்துட்டு வாடா என்று திருக்குமரனை பார்த்து வனவாசர் சொன்னார். திருக்குமரன் உள்ளே ஓடினான். அனைவரும் நடந்து போனார்கள். ராமனின் குரு சீடர்கள் என்பவர்கள் பட்டாம்பூச்சி போல இருக்கக்கூடாது. கல்லுக்குள் இருக்கும் தேரை போல இருக்க வேண்டும். ஊனக்கண்ணுக்கும் அறிவுக்கும் உயர்ந்தது எது, தாழ்ந்தது எது என்று தெரியாது. குரு சீடன் பந்தம் என்பது பல ஜென்ம தொடர்புடையது. அதை மறந்து வினையின் காரணமாக துண்டித்துக் கொள்பவர்கள் மீண்டும் பல ஜென்மங்கள் எடுக்க வேண்டிய நிலை வரலாம். நான் ஒருபோதும் என் குருவை விட்டு அகலேன் என்று உயர்ந்த சொற்களாக கூறிக்கொண்டே நடந்தார். இந்த கதையில் சொன்னது போல் நமது ஊனக்கண்களுக்கு உயர்ந்தது எது, தாழ்ந்தது எது என்று எப்போதும் தெரியாது. குருசீடன் பந்தம் என்பது பல ஜென்ம தொடர்புடையது. இங்கே திருக்குமரன் தனது குருவை விட்டு விலகி சென்றாலும் குரு தனது கருணையால் மறுபடியும் அவனை இங்கே வரவழைத்து தன்னுடனேயே வைத்துக் கொண்டார். நம்மை சர்க்குரு பகவான் எந்த இடத்திற்கு அழைத்து வருகிறாரோ அந்த இடத்தின் மீது முழுவதுமாக நம்பிக்கை வைக்க வேண்டும். அங்கே சொல்லப்படும் வார்த்தைகளில் முழுவதுமாக நம்பிக்கையுடன் நடந்து கொள்ளும் பொழுது பகவானின் பெருங்கருணையால் நாம் நமது அஞ்ஞானத்திலிருந்து நிச்சயமாக விடுபடலாம். அண்ட சராசரத்தில் எத்தனையோ இடங்கள் இருந்தாலும் தனது திருப்பாதத்தை வந்து மிகவும் இஷ்டப்பட்டு பகவான் பதித்த இடம் மதுரை ஞான சபை. தான் உருவாக்கிய மதுரை ஞான சபையில் தர்மத்தை நிலைநாட்டும் செயல்கள் மட்டுமே நடைபெற வேண்டும் என்பது பகவானின் கட்டளை. அதன்படியே இப்பொழுது பகவானின் அருளாசைகளோடு தர்மங்களை சுமந்து கொண்டிருக்கும் கதைகளை மதுரை ஞானசபை வெளியிடுகிறது. நாம் அனைவரும் இந்த கதைகளை கேட்டு அது கற்றுத்தரும் தர்மங்களை நமது வாழ்வில் கடைபிடிப்போம். பகவானோடு தொடர்ந்து பயணம் செய்வோம். சர்க்குருவே சரணம்.